இது Tamil one film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல சூப்பர் எல்லோ கலரில் செம்பருத்தி. செம்பருத்தி செடி நல்லா ஹைட்டாக இருக்குது. அதே மாதிரி எல்லா செடிகள்லையும் ரெண்டு மூணு பட்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா நிறைய பட்ஸோடு சேர்ந்து நல்ல செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, எல்லோ கலர் இப்போதைக்கு ஸ்டாக் வந்து வந்து இருக்குது. பாருங்கள், எல்லாத்துலேயுமே பட்ஸ் இருக்குது. ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி இதிலலாம் பாருங்கள் மூணு பட்ஸ் இருக்குது. இந்த செடியிலலாம் வந்து பாருங்கள் நாலு பட்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு பட்ஸ் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடிகளையும் நிறைய பட்ஸோடு கூடிய அடுக்கு செம்பருத்தியில் மஞ்சள் கலர் ஸ்டாக் வந்து இறங்கியிருக்கு. ஆரஞ்சு கலரில் ஒரு மூணு செடி தான் வந்திருக்கு. ஸோ எல்லோ கலரில் நிறைய செடிகள் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, தெலுங்கானா ஆறு ஸ்டேட்டுக்கு நம்ம வந்து எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஆன் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அனுப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் கிடைக்கிற பிளான்ட்டை நீங்கள் எனக்கு கையில் கிடைக்கும்போது ஆன்லைனில் வாங்குகிறோமே, ரொம்ப லாங்கில் இருந்து கொரியர் செடியை வாங்குகிறோமே, டேமேஜ் ஆகி வந்துச்சுன்னா எனக்கு எப்படி இது வந்து எங்களுக்கு நஷ்டம் தானே அப்படின்னு யோசிக்கிறவங்களா நீங்கள் இருந்தால், செடியை நீங்கள் வாங்கும்போது ஓப்பன் பண்ணும்போது உங்கள் கையில் இந்த பார்சல் எப்படி கிடைக்குதோ அப்படி ஓப்பன் பண்ணுவீங்கல்ல, அந்த டைமில் அப்போவுமே வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணி வச்சுக்கிட்டு எனக்கு இந்த செடி டேமேஜ் ஆகி தான் வந்திருக்குங்கிற ஒரு ப்ரூஃபோடு சேர்ந்து நமக்கு ஒரு வீடியோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி செடிகளை வந்து தருவோம். வீடியோ இருந்தால் மட்டுமே தான் தருவோம். வீடியோ இல்லைன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஏன்னா எங்களுக்கு ஒரு ப்ரூஃபு, கொரியர் ஆஃபீஸ்லேயே நமக்கு ஒரு ப்ரூஃப் இருந்தால் மட்டும் நம்ம வந்து திருப்பியும் அனுப்பலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை ஆன்லைனில் நீங்கள் ஈஸியாகவே வாங்கலாம். உங்களுக்கு டேமேஜாக வந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் வீடியோ எடுத்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பிளான்ட்டும் உங்களுக்கு நம்ம கண்டிப்பாக அனுப்பி வைப்போம். நல்லா நிறைய மொட்டுகளோடு சேர்ந்த அடுக்கு செம்பருத்தி, எல்லோ கலர் செம்பருத்தி, ஆரஞ்சு கலர் செம்பருத்தி ஸ்டாக் வந்துருச்சு. சீக்கிரம் நம்மளோட வெப்சைட்டில் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோலேயும் நீங்கள் வந்து இருக்கிறத பார்த்துருப்பீங்க. சீக்கிரம் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய செடிகள் வேணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் நிறைய ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிற செடி ஏதாவது உங்களுக்கு கிடைக்காம இருக்கா? அதை கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா எங்ககிட்ட சப்போஸ் இல்லைனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க அப்படின்னா அடுத்தடுத்த இதில் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பிளான்ஸு எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்துமே நம்ம வந்து கொடுப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்கிற பிளான்ட் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.